வேதங்கள் அக்கால மனிதர்களை நல்வழிப்படுத்தவே உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த வேதம் என்பது பெரும்பாலும் மனிதர்களால் இட்டுக்கட்டி அவர்களின் சுய எண்ணத்தை பிரதிபலிக்கும் வண்ணமாகத்தான் வேதங்கள் இருக்கிறது. எந்த மத வேதமாக இருப்பினும் சரியே. எங்கள் வேதம்தான் மாற்றப்படாமல் அப்படியே இறைவன் கூறிய வார்த்தைகள் எனவும், எங்கள் வேதம்தான் இறைவனால் என்றும் பாதுகாக்கப்படுகிறது என்று உருட்டும் முஸ்லிம்களுக்கு அவர்கள் வேதமான குரான் உண்மையில் யாரால் எழுதப்பட்டது? இன்றைக்கு வீடியோல குரான் என்பது உண்மையில் இறைவனின் வேதம்தானா அல்லது புனையப்பட்ட இட்டுக்கட்டி சொல்லப்பட்ட வேதமா என்பதைத்தான் பார்க்க இருக்கிறோம். வணக்கம் தோழர்களே, நான் உங்க exmuslim Tamilan. குரான் எப்படி வந்தது என்ற கேள்விக்கு பொதுவாக முஸ்லிம்கள் சொல்லக்கூடிய பதில் என்னவென்றால், குரான் என்பது அல்லாஹ்வுடைய வஹியாக, அதாவது வார்த்தைகளாக ஜிப்ரீல் மூலமாக முகமதுக்கு சொல்லப்பட்டது அப்படிங்கிற சிம்பிளான பதில நமக்கு சொல்லுவாங்க. நானும் முஸ்லீமா இருக்கும் போது இந்த பதிலை தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா உண்மையிலேயே குரான் உருவானதுக்கு மிகப்பெரிய நீண்ட வரலாறே உள்ளது. ஏழாம் நூற்றாண்டில் வணிகராக சுற்றி வந்த முகமது திடீரென்று தனக்கு ஆன்மீக சிந்தனை வந்ததாகவும் அதற்காக தவம் செய்ய போவதாக சொல்லி ஹிரா என்னும் குகைக்கு செல்கிறார். திரும்பி வந்த முகமது அவரின் முதல் மனைவி ஹதீஜாவிடம் வந்து ஹிரா குகையில் இருந்தபோது தனக்கு ஜிப்ரில் என்ற தேவதூதர் வந்ததாகவும் அல்லாவை பற்றி மக்களிடம் எடுத்து கூறும்படியும் அறிவுரை தந்ததாகவும் உருட்ட ஆரம்பிக்கிறார் முகமது. ஜிப்ரில் முகமதை சந்தித்த வருடம் அறுநூத்தி பத்தாம் பிசி என்று சொல்லப்படுகிறது. தான் தான் அல்லாவின் இறை தூதர் என்று தனக்குத்தானே சொல்ல ஆரம்பித்த வருடம் அறுநூத்தி பத்தாவது வருடம். குரானில் முதல் வசனம் என்று சொல்லக்கூடியது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறு வசனம் ஒன்று முதல் ஐந்து வரை. அதற்கு பிறகு மூன்று வருடங்கள் அல்லாவிடமிருந்து எந்த ஒரு இறை செய்தியும் முகமதுக்கு வரவில்லை. ஏன் இந்த இடைவேளை என்று கேட்டால், அல்லாஹ் முகமதின் பொறுமையை சோதிப்பதற்காக காக்க வைத்ததாக உருட்டுவார்கள் முஸ்லிம் இமாம்கள். சஹி புகாரியின் ஹதீஸின்படி இந்த ஐந்து வசனங்கள் தான் முதல் வசனங்களாக குரானில் இருந்ததாகவும், இந்த குரான் வசனங்களை முகமதுக்கு படிக்க தெரியாததால் ஜிப்ரில் என்ற வானவர்தான் முகமதுக்கு படிக்க சொல்லிக் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. குரான் வசனங்களை மறந்து போன முகமது. முகமது வாழ்க்கை முழுவதும் குரான் என்பது புத்தக வடிவில் இல்லை. அது வெறும் வாய் வார்த்தைகளாக சொல்லப்பட்டு பிறகு அதில் சில படித்தவர்களை வைத்து எழுதப்பட்டும் சிலர் மனப்பாடம் செய்தும் வந்தனர். முகமதுக்கு குரானை எழுதுவதை விட மனப்பாடம் செய்பவர்களை உயர்வாக பேசினார். அதனால் குரானை மனப்பாடம் செய்பவருக்கு இன்றும் ஹஃபீஸ் என்ற பட்டம் கொடுக்கப்படுகிறது.
முகமதுக்கு மறதி அதிகமான காரணத்தால் புனிதமான இறைவார்த்தை என்று சொல்லக்கூடிய குரான் வசனங்களை மறந்து போனதாக கூறப்படுகிறது. ஆயிஷா அவர்கள் அறிவிப்பதாவது, ஒரு மனிதர் மசூதியில் குரான் ஓதுவதை கேட்ட நபிகள் நாயகம், அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டும், அத்தகைய சூராவின் வசனங்களை அவர் எனக்கு நினைவூட்டியுள்ளார் என்று கூறினார். இறை தூதர் என்று சொல்லக்கூடிய இவரே மறக்கையில் அதை மனப்பாடம் செய்தவர்கள் மறக்காமல் இருப்பார்களா? அவர்களும் மறந்து போனதாக சொல்லப்படுகிறது ஹதீதில். அபுபக்கர் ஆட்சியில் ஒன்று சேர்க்கப்பட்ட குரான் வசனங்கள். முகமது அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பிசியில் இறந்து போகிறார். பிறகு முகமதுடைய உற்ற நண்பர் அபுபக்கர் ஆட்சிக்கு வருகிறார். இவர்தான் முதல் ஹலீஃபா. இவரின் ஆட்சியில்தான் குரான் அழிந்து போய்விடும் என்ற பயத்தில் வசனங்களை ஒன்று திரட்ட முடிவு செய்கிறார்கள். ஆனால் குரான் வசனங்களை மனனம் செய்த பாதிக்கும் மேற்பட்ட நபர்கள் யமாமா போரில் கொல்லப்படுகிறார்கள். அபுபக்கர் மற்றும் உஸ்மான் ஆலோசனை செய்து ஜெயித் பின் தபீத்திடம் குரான் வசனங்களை ஒன்று சேர்க்கும்படி உத்தரவு போடப்படுகிறது. முதலில் ஜெயித் பின் தபீத் இதை செய்ய மறுத்தார். ஏனென்றால் முகமது இப்படி ஒரு விடயத்தை அவரிடம் செய்யக்கூடியதில்லை என்பதால். அது மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய மலையை கூட நகர்த்திவிட முடியும், ஆனால் குரான் வசனங்களை ஒன்று சேர்ப்பது அதைவிட கடினமான ஒன்று என்று ஜெயித் பின் தபீத் கூறியுள்ளார். அபூபக்கர் இதை செய்தால் நல்லவை உண்டு என்று கூறியதால் மட்டுமே குரான் வசனங்களை தேடி எடுத்தார்கள். பிறகு ஒன்று சேர்க்கப்பட்ட குரான் வசனங்களை உமரின் மகள் ஹப்சாவிடம் கொடுக்கப்படுகிறது என்று சஹி புகாரியில் ஜெயித் பின் தபீத் அவரே பதிவு செய்துள்ளார். ஹப்சா என்பவர் முகமது மனைவிகளில் ஒருவர். இவர்தான் ஒன்று சேர்க்கப்பட்ட குரான் வசனங்களை இருபது வருடங்களாக அவர் வசம் வைத்துள்ளார். இன்னொரு ஹதீதில் ஆயிஷா அறிவிப்பது, கல் எறிதல் மற்றும் பால் கொடுப்பது பற்றிய வசனங்களை ஆடு சாப்பிட்டு விட்டதாக கூறியுள்ளார். இந்த ஹதீத் உறுதி செய்யப்பட்ட ஹதீத். ஹசன் என்றால் உறுதி செய்யப்பட்டது என்று அர்த்தம். குரானில் அல்லாஹ் கூறுவதாவது, இந்த குரானை நான் தான் பாதுகாக்கிறேன் என்று. இதற்கு பேர்தான் அல்லாஹ்வின் பாதுகாக்கப்பட்ட குரானா? ஜெயித் பின் தபீத் என்பவர் யாரிடமிருந்து குரான் வசனங்களை எடுத்தார் என்பதும், எங்கிருந்து அந்த வசனங்களை சேகரித்தார் என்பதும், அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை உள்ளது என்பதும் யாருக்கும் தெரியாது. அதை பற்றின எந்த தகவலும் ஹதீஸ்களில் இல்லை. உதுமான் ஆட்சியில் திருத்தி எழுதப்பட்ட குரான். குரானில் அல்லாஹ் நாமே இந்த வேதத்தை பாதுகாப்போம் என்ற வசனம் வருகிறது. ஆனால் குரான் பாதுகாக்கப்பட்டதா? உதுமான் ஆட்சியில் ஏகப்பட்ட குரான்கள் பல வசனங்களில் மக்களிடம் இருந்தது. அந்த மக்கள் அவர்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொண்டதை பார்த்த ஹுதைஃபா என்பவர் உதுமானிடம் இதை பற்றி கூறினார். யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களைப் போல நிறைய குரான்கள் உள்ளது. இதை சரி செய்யும்படி உதுமானிடம் ஹுதைஃபா என்பவர் கூறியுள்ளார். இதை அறிந்த உதுமான் ஹப்சாயிடம் இருந்து சேகரிக்கப்பட்ட குரான் வசனங்களை நான்கு பேர் கொண்ட எழுத்தாளர்களை வைத்து குரான் சீரமைக்கப்படுகிறது. அவர்கள் யாரென்றால் Zaid bin Thabit, Abdullah bin Az Zubair, Zaid bin al As மற்றும் அப்துர் ரஹ்மான் பின் ஹரித். முகமது இறந்து இருபத்தி மூன்று வருடங்கள் கழித்துதான் குரான் என்பது சீரமைக்கப்படுகிறது. அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிசியில் மறுசீரமைக்கப்பட்ட குரானின் காப்பீஸ் சிரியா மற்றும் ஈரான் முஸ்லிம் தலைமையகத்துக்கு அனுப்பப்படுகிறது. ஆனால் இந்த ஹதீதில் இறுதியில் ஜெயித் பின் தபித் கூறியதுதான் மிக காமெடியான விஷயம். குரானை மறுசீரமைக்கும் பணியில் இருந்த ஜெயித் பின் தபித் ஒரு வசனத்தை குரானில் சேர்ப்பதற்கு மறந்துவிட்டாராம். அதை அவரே சொல்லியுள்ளார். இதை போல எத்தனை வசனத்தை மறந்தாரோ?
ஆக மூன்றாவது ஹலீஃபா உதுமான் ஆட்சியில் மறுசீரமைக்கப்பட்டு திருத்தி எழுதப்பட்ட குரான் தான் இன்று முஸ்லிம்கள் கையில் உள்ளது. இதில் நூற்றி பதினாலு சூறாக்களும் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளும் உள்ளன. ஆறே நாட்களில் பூமியை படைத்த அல்லாவிற்கு இந்த உலக மக்களுக்கு இறுதி செய்தி என்று சொல்லக்கூடிய குரானை உருவாக்க இருபத்தி மூன்று வருடங்களாயிருக்கு. குரானின் கையெழுத்து பிரதிகள், அதாவது குரானின் மேனுஸ்கிரிப்ட்ஸ். இந்த மேனுஸ்கிரிப்ட்ஸ் என்பது குரான் ஆயத்துகளை ஒருங்கிணைத்து எழுதிய கையெழுத்து பிரதிகள். இவைகளை வெவ்வேறு நாடுகளில் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக ஆறு மேனுஸ்கிரிப்ட்ஸ் உள்ளது. முதலாவது தோப்காப்பி ஒட்டமன் ராஜாங்கத்தின் கீழ் உள்ள டர்க்கியில் எடுக்கப்பட்டது. இரண்டாவது சமர்காந்த் உஸ்பெகிஸ்தானில். மூன்றாவது மைல், இன்னும் பிரிட்டிஷ் மியூசியத்தில் இந்த பிரதி உள்ளது. பெட்ரோபாலிட்டனஸ் பிரான்ஸ் பாரிஸில் எடுக்கப்பட்டது. ஹல் ஹுசைனி கைரோவில் எடுக்கப்பட்டது. ஐந்தாவது சனா மேனுஸ்கிரிப்ட் யெமனில் எடுக்கப்பட்டது. இந்த பிரதிகளை அனைத்தையும் ஆராய்ச்சி செய்கையில் இப்போ இருக்கக்கூடிய குரானோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த மேனுஸ்கிரிப்ட் பிரதிகளில் இருக்கக்கூடிய குரான் வசனங்கள் பாதிக்கு பாதி இப்போ இருக்கக்கூடிய குரானில் இல்லை எனவும் குரான் வசனங்கள் மாற்றியும் மற்றும் திருத்தி எழுதப்பட்டிருப்பது தெரிய வருகிறது. முக்கியமாக யெமன் நாட்டில் எடுக்கப்பட்ட சனா மேனுஸ்கிரிப்டை ஆராய்ச்சி செய்து பார்க்கையில் இந்த சனா மேனுஸ்கிரிப்ட் என்பது தோலால் எழுதப்பட்டது. அல்ட்ரா வயலட் ரேஸ் வச்சு ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது குரான் வசனங்கள் எழுதி அளிக்கப்பட்டு மீண்டும் அதன் மேல் திருத்தி எழுதப்பட்டிருப்பது தெரிய வருகிறது. ஒரு முஸ்லிம் இமாமே சொல்கிறார், பல குரான் வகைகள் இருப்பதாகவும் மற்றும் சனா மேனுஸ்கிரிப்ட் திருத்தி எழுதப்பட்டது என்று.
Uh, today, most Muslims read the Quran in a text uh, that uh, is referred to as the Egyptian edition uh, of nineteen twenty-four. That's how scholars uh, refer to it. Most Muslims may not have realized that this is the designation uh, for that uh, manuscript, for, for, for that text. To, to, to Muslims in general, this is just simply the Quran. Uh, but this is not the only text of the Quran that is read uh, throughout the world. This is not the only text of the Quran that is read uh, throughout the world. This is not the only text of the Quran that is read uh, throughout the world. Recently, a manuscript has been discovered from Sana'a in, uh, in Yemen, and it's referred to as the Sana'a manuscript. Uh, that manuscript has two layers of Quranic writing. The lower layer has been scraped off, and uh, the upper layer has uh, the Quranic text written over. Now, the upper layer text uh, quite closely corresponds to what Muslims are reading uh, in, in the world today as the text of the Quran. Uh, the lower text that has been scraped off has some variation from what Muslims are, are reading in today's uh, text.
குரான் என்பது இறை வார்த்தைகள் இல்லை, இது மனிதர்களின் வார்த்தைகள் என்பதற்கு இதைவிட வேறு ஆதாரம் வேண்டுமா? முகமது காலத்திற்கு ஏற்றாற் போல வசனங்களை கூறி மக்களை ஏமாற்றியுள்ளார். நிறைய வசனங்கள் அவருக்கு சாதகமாகவும் அவருக்கு ஏற்றாற் போலவும் குரான் வசனங்கள் இருக்கும். அதற்கு மிகப்பெரிய உதாரணமான வசனம் அத்தியாயம் முப்பத்தி மூணு வசனம் ஐம்பத்தி மூணு. இந்த ஆயத்தின் மூலம் யாருக்கு என்ன பயன் உள்ளது? இறை செய்தி இறுதி செய்தி என்று சொல்லக்கூடிய குரானில் இந்த செய்தியினால் இப்போ இருக்க மக்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஆராய்ந்து பார்த்தால் முகமதுக்கு மட்டுமே பயனுள்ளது.
முகமது அல்லாஹ் சொல்வதாக பொய்யான வார்த்தைகளை கூறியும் அதற்கு பின்னால் வந்தவர்களால் இஷ்டத்திற்கு மாற்றி எழுதப்பட்டு திருத்தி எழுதப்பட்டதுதான் குரான். குரான் என்பது இறை வேதமே கிடையாது. இந்த தகவல் அனைத்தையும் எந்த இமாம்களும் வெளிப்படையாக பேச மாட்டார்கள். காரணம் அவர்களுக்கே தெரியாது. அப்படியே தெரிந்தாலும் மூடி மறைத்து இன்னும் மக்களை முட்டாளாக்கி கொண்டுதான் இருப்பார்கள். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இது ஒரு முக்கியமான வீடியோ. காரணம், இஸ்லாத்தின் அடிப்படையே குரான் தான். ஆனால் அதுவே இவ்வளவு பிழைகளை கொண்டுள்ளது. நான் முஸ்லீமாக இன்று வரை இருந்திருந்தால் இதை பற்றி எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இருந்திருக்காது. சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year to everyone.